கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரர்களே, தேவன் உலகத்தை அழகாக எல்லா வசதிகளோடும் படைத்தார். எல்லாமே பரிபூரணமாய் இருந்தது. இந்த அழகான உலகத்தை ஆண்டு கொள்ள மனிதனை தேவன் தன் சொந்த சாயலாக படைத்தார். மனிதன் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்கிற விடுதலையை அருளினார். பாவமின்றி வாழவும் மேலும் தேவனை நம்பவும் பாவத்தின் கனியை புசிக்க கூடாது என்று கட்டளையையும் கொடுத்தார். ஆனால் ஏவாளும் ஆதாமும் தேவன் சொன்னதை மீறி நன்மை தீமையறியும் மரத்தின் கனியை உண்டனர். அந்த ஒரு பாவ செயலால் உலகிலே சாவும் சாபமும் வந்தது. திருவிவிலியம் ரோமர் 5:12 சொல்லுகிறது, ஒரே மனிதன் வழியாய் பாவமும் அந்த உலகத்திலே நுழைந்தது. அந்த பாவத்தின் செயலால் சாவு வந்தது. அதுபோல் எல்லா மனிதரும் பாவம் செய்ததால் எல்லா மனிதனையும் சாவு கவ்விக்கொண்டது. அந்த நாளிலிருந்து மனிதன் பாவத்திற்கு அடிமையானதால் இறைவனின் இடத்திலிருந்து பிரிந்து விட்டான். இந்த மனிதனின் பாவ செயல்களை கண்ட இறைவன் மனுஷனை படைத்ததற்காக மனமுடைந்து கவலை கொண்டார். தொடக்க நூல் 6:6 சொல்கிறது. இவ்வாறாக இறை வார்த்தையை மீறின மனிதனை ஆண்டவர் கைவிடவில்லை. ஏவாளுக்காக இறைவன் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். பெண்ணின் சந்ததி பாம்பின் தலையை நசுக்கும். தொடக்க நூல் 3:15 இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இறை சொல்லே இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கான முதலாவது தீர்க்க தரிசனமும் ஆகும். இந்த நிகழ்வுக்கு பின் வந்த காலகட்டங்களில் பாவங்களின் பரிகாரமாய் இரத்தம் தெளிக்கப்பட்டது. ஆடுகள், மாடுகள், காளைகள் பலியிடப்பட்டன. எபிரேயர் 9:22 சொல்கிறது, ரத்தம் சிந்துதலின்றி பாவ மன்னிப்பு இல்லை. இவ்வாறு அன்றைய மனிதர்கள் பலி செய்தும் நிரந்தர விடுதலையோ கிடைக்கவில்லை. இதனால் மனிதர்கள் மீது கருணை கொண்ட தேவன் தன் ஒரே மகனாகிய இயேசுவை உலகத்திற்கு அனுப்பினார். யோவான் 3:16 சொல்லுகிறது, தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும்பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். தெளிவாக சொன்னால் மனிதன் மீது அன்பு கூர்ந்தார். இயேசு பாவமில்லாமல் வாழ்ந்து நமது பாவங்களுக்கு பரிகாரமாக சிலுவையில் தம் இரத்தத்தை சிந்தினார். ஏவாளால் வந்த பாவம் கிறிஸ்துவால் ஒழிக்கப்பட்டது. ஆதாம் ஏவாளின் பாவத்தால் எல்லோரும் மரிக்கிறோம். சிலுவையில் இயேசுவின் இரத்தத்தால் பாவத்தின் விலையை செலுத்தி உயிர்ப்பிக்கப்படுகிறோம். இதுவே உண்மையாகும். மேலும் இயேசுவானவர் மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்தார். இதனால் நமக்கு நம்பிக்கை கிடைத்தது. 1 யோவான் 1:7 சொல்லுகிறது, இயேசுவின் இரத்தம் எல்லா பாவங்களிலிருந்தும் நம்மை சுத்திகரிக்கிறது. இன்று நாம் சிந்திக்க வேண்டிய தருணம் இது. இயேசு நமக்காக இந்த பாடுகளை சகித்து விடுதலை வாழ்வை அருளினார். இயேசுவின் பிள்ளைகளை, ஆண்டவர் இயேசு நமக்காகவே ரத்தம் சிந்தினார். அவர் தம் பாவங்களை மன்னிக்கவும் கழுவி சுத்தப்படுத்தவும் நித்திய வாழ்விற்கு அழைத்து செல்லவும் ஆர்வம் கொண்டு நம்மை அழைக்கிறார். கரம் விரிக்கிறார். செவி கொடுப்பாயா? அவர் குரலை கேட்போமா? அவரை நம்புவோமா? அவர் பாதையில் நடப்போமா? இவ்வாறு இயேசுவை நாம் ஏற்றுக்கொண்டால் இப்பொழுதே நமது வாழ்வு புதிய வாழ்வாய் மாறுகிறது. ஆதாமிலிருந்து நம்மை தொடர்ந்து சூழும் பாவத்தின் சங்கிலி இயேசுவின் சிலுவை பாடுகளினால் உடைந்து விட்டது. இனி நாம் பாவிகளாய் அல்ல.